தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு பத்ரி சேஷாத்ரி அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சுதேசிங்கிற வார்த்தையை பிரதமர் சொன்னார்ல, அதனால நீங்க அதை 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 வச்சு சொல்றீங்களா நம்பிக்கையான்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை அது அது அவர் ஏன் சொல்றாருன்னா அது மோர் பொலிட்டிக்கல் தென் எக்கனாமிக்னு என்னுடைய கருத்து.
அந்த அந்த பயன்பா சொல் ஒரு ரெண்டுமே இருக்கு.
எனக்கு வந்து இந்த சுதேசிங்கிறதுல பெரிய நம்பிக்கை இல்லை. ஒரு பொருள் எந்த இடத்துல மலிவான விலைக்கு கிடைக்குதோ அதை நம்ம வாங்கணும். எந்த பொருளை நாம் சிறப்பாக செய்து உலக சந்தையில் ஒரு பெரிய மதிப்பை பெற முடியுமோ அதை நம்ம செய்யணும்.
செய்யணும். ம்.
இப்போ சுதேசி சுதேசின்னு நம்ம இங்கே கத்திக்கிட்டு இருந்தோம்னா, ட்ரம்ப்பும் அதையே சொன்னார்னா நம்ம எந்த பொருளை யாருக்கு விற்போம்?
ம். ம். விற்கிறோம்.
உலக வர்த்தகமே வந்து நின்று போயிடும்.
ம்.
ஸோ நம்ம வந்து ரொம்ப சுதேசி அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கிறத நிறுத்தணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பொலிட்டிக்கலாக ஒரு மெசேஜ் கொடுக்கலாம்.
ம்.
ஸோ இப்போ வந்து அவர் சொன்னார்னா என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்திய பொருளை வாங்குங்க அப்படின்னா அப்போ அந்நிய பொருளை வாங்காதுன்னா நம்ம அந்நிய பொருள் பருப்புலேருந்து நம்ம எண்ணெய் வித்துலேருந்து எல்லாம் வெளிநாடுகள்லேருந்து தருவிச்சுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு.
ம். ம்.
ஏன்னா நம்முடைய ப விவசாய பொருளாதாரம் வந்து சரியான விதத்தில் இல்லை.
ம். இல்லை.
நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயங்கள் பலது இருக்குது. அதுக்கு நமக்கு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், இந்திய இன்வெஸ்ட்மெண்ட்டுமே வேணும்.
வேணும். ம்.
அதில் இருக்கக்கூடிய பல தடைகளை உடைக்கணும்.
ம்.
ஃபார்முலாஸை மாற்ற போனோம், மாற்றினதை இவங்கெல்லாம் வந்து டெல்லியை கொளுத்திடுவாங்கன்னு பயந்துட்டு இந்த பஞ்சாப் ஃபார்மர் டெல்லியை கொளுத்திடுவான்ட்டு திருப்பி கொஞ்சம் அதை ரிவர்ஸ் பண்ணிட்டோம்.
ம். ம்.
ஸோ உண்மையில் நமக்கு வந்து பண்ண வேண்டிய விஷயங்கள், சீர்திருத்தங்கள் ஏராளம்.
நிறைய இருக்கு. நிச்சயமா.
இப்போ என்ன ஒரு சின்னதாக அவர் என்ன சொல்ல வருவார் வர்றாருன்னா, பொலிட்டிக்கலி, ஏ திருப்பூரில் உட்காந்து நீ வந்து துணியை அமெரிக்காவுக்கு விற்று பணம் சம்பாதிக்கலான்னு இருந்த, அவர் டேரிஃபை ஏற்றிவிட்டாங்க, அதனால நீ கவலைப்படாத, நீ அதை பிராண்டாக மாற்றி இந்தியாவிலேயே விற்றுரு.
ம். ம். பார்த்து இங்கே. ம்.
இந்தியர்கள் நீங்கள் டிஷர்ட் வாங்குறதுக்கு நீங்கள் ஏதோ ஒரு டாமி ஹில்ஃபிகர்னு ஏதோ ஒரு பிராண்டை நீ வாங்குற, அது நம்மால் இங்கே பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு அதுக்கப்புறமா அவன் திருப்பி இங்கே அனுப்பிச்சு விற்கிறானா என்னவோ, மேட் இன் இந்தியா தான் அதெல்லாம்.
ம். அங்க ம். ம். ம்.
அதனால இங்கே இந்த லோக்கல் பிராண்டை நம்மளே போட்டு அதே துணியை திருப்பூரை விட வேற எவன் பெட்டராக அதை பண்ண முடியும், அதனால நீ வந்து பெருமையாக இந்திய பிராண்டை வாங்கி போட்டுக்கோ அப்படின்னு.
ம். அப்படிங்கிறத
அது வந்து அவர் சொல்றது சிப்பாக இருந்தாலும் ஷிப்பாக இருந்தாலும் அப்படின்லாம் சொல்றாரு.
ஷிப்பா இருந்தாலுங்கிறார். ம். ம்.
ஆனால் சிப் எடுத்துப்போமே, நம்ம இன்னும் போக வேண்டிய தூரம் ரொம்ப ஜாஸ்தி. இந்தியாவுக்கு தேவையான என் இப்போதான் சிப் மேக்கிங் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம்.
இன்னைக்கு நம்ம ஜிபியூன்னு சொல்கிறோம், அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் ரன் பண்ணுறதுக்கு அதை பண்ணக்கூடிய கம்பெனி வந்து ரொம்ப கிடையாது.
ம்.
அதெல்லாம் அமெரிக்கன் கம்பெனி. அவன் வந்து சைனாவில் பண்ணுறான், தாய்வானில் பண்ணுறான்.
ம்.
நம்ம வந்து அந்த அந்த சிப்பை வேணால் எங்கள் ஊரில் பண்ணுப்பா அப்படின்னு கூப்பிடலாமே தவிர, சிப்பை நீ பண்ணுனா நம்ம பண்ணுறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆக போதோ தெரியாது எனக்கு.
ம். ம். ம்.
எது எது எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ, எது எது உனக்கெல்லாம் தேவையோ அதை வாங்கு.
ம்.
உன் நாட்டு பிராண்டு மேலே மதிப்பு வை. நீங்கள் இந்த நாட்டில் ஒரு பிராண்டை உருவாக்கும் பொழுது அந்த பிராண்டை பல இட பல மூலைகளுக்கும் கொண்டு போய் சேரு, மூளை முடுக்கு.
நிச்சயம்.
அதை நம்ம அதை வாங்கி நம்ம பெருமையோடு அதை
ப்ரைடா.
பயன்படுத்தணும்.
ம்.
அதுலலாம் மாற்று கருத்து இல்லை. அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்.
ம்.
பொருளாதார ரீதியில் நான் வந்து எது எது எங்கெங்கே கிடைக்குதோ, எது நல்ல ப்ரைஸாக எங்கே உலகத்தில் எங்கே கிடைக்குதோ அதை நம்ம வாங்கி நம்ம மக்களும் பயன்படுத்தணும்.
ம்.
அதை நாம ஒரு பொருளை தயாரிக்கிறதுலையும் அதை உள்ளே புகுத்தணும் அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம்.
நிச்சயம், நிச்சயம். மிக்க நன்றி தமிழலை சார்.
நன்றி.